الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في Quran الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து இஸ்லாமியர்களை பாதுகாப்பானாக. நம் அத்துணை பேருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நேற்றைய தினம் வக்ஃபுகளின் மீதான சட்ட திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. தாங்கள் எல்லாம் அறிவீர்கள். அனைத்து அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவும் இல்லாமல் தேர்வுக்குழுவிற்கு இந்த மசோதாவை அனுப்பியிருக்கிறது. அடுத்த வாரம் நிறைவேற்றுவதாக இருந்த இந்த வக்ஃபினுடைய சட்டம் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே வேகமாக இதை அமல்படுத்துவதற்குண்டான காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கிற போது ஏராளமான பாதிப்புகள் இதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட இருக்கிறது.
ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கம், அங்கு வேலை செய்கிற பாசிசவாதிகள் இஸ்லாமியர்களை எந்தெந்த வகையிலெல்லாம் முடக்க வேண்டும் என்பதை யோசித்து ஒவ்வொரு காரியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நிறைவேற்றப்பட்டதுதான் இந்த வக்ஃபு சொத்தினுடைய புதிய திருத்த சட்டம் என்பது. ஆனால் பலவிதமான எதிர்ப்புகள் இன்றைக்கு கிளம்பியிருக்கிறது. அதை தேர்வுக்குழுவுக்கு அனுப்பியிருப்பதாக ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறது. நாம் இந்த நேரத்தில் நம்முடைய எதிர்ப்புகளை பலமாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். நாம் எப்படி சிஏஏவில் சாஹின் பார்க்கை அமைத்து நாம் எதிர்ப்புகளை தெரிவித்தோமோ, ஒரு மிக பிரம்மாண்டமான எதிர்ப்பை தெரிவித்தோமோ, அதுபோல ஒரு பெரிய எதிர்ப்பை நாம் தெரிவிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இதன் மூலமாக வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்கு பலவிதமான சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு சொத்தில் முஸ்லிம்கள் மட்டுமே பொறுப்புதாரிகளாக இருக்க வேண்டிய இடத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை பொறுப்புதாரிகளாக கொண்டு வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஒரு எம்பி கூட கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஒரு கோயிலில், கிறிஸ்தவ ஆலயத்தில் அது சம்பந்தப்பட்ட தலைவர்கள் இல்லாமல் முஸ்லிம்களை நீங்கள் தலைவர்களாக பொறுப்புதாரிகளாக ஏற்றுக்கொள்வீர்களா என்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். நம்முடைய சரியச் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றார்களை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு பலவிதமான சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நாம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். முதன் முதலில் வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்கு ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டார்கள். அதன் ஆரம்பமாக சொத்துக்களை எல்லாம் அபகரித்தார்கள். ஏன் இதை அபகரிக்க வேண்டும், இதன் மீது ஏன் கவனத்தை செலுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒட்டுமொத்த இந்தியாவில் இராணுவத்திற்கு அடுத்தபடியாக, இரயில்வே துறைக்கு அதிக அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் இருக்கிறது. வக்ஃபு சொத்துகள் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் கோடிக்கு நிகரான சொத்து மதிப்பு முஸ்லிம்களுடைய வக் சொத்துகள் வக்ஃபாக இருக்கிறது. ஒன்பது புள்ளி நான்கு லட்சம் ஏக்கர்கள் வக்ஃபு சொத்துகளாக இருக்கிறது. இதை அறி இதை அபகரிப்பதற்காக வேண்டி பலவிதமான சூழ்ச்சிகள் மறைமுகமாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வளவு பெரிய சொத்துக்களை நாம் அபகரித்து கொள்ள வேண்டும் என்கிற தீய எண்ணத்தில் மத்திய அரசாங்கம் உள்வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு என்று சொன்னால் தடுத்து கொள்ளுதல் என்று அர்த்தம். வக்ஃபு என்று சொன்னால் பயன்படுத்தாமல் தடுத்து வைத்தல் என்று அர்த்தம். தான தர்மத்திற்காக வேண்டி நான் ஒரு சொத்தை நான் வக்ஃபு செய்கிறேன், அதை மற்ற காரியத்திற்கு பயன்படுத்த முடியாது. அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை, சொத்தை தான தர்மத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஒருவர் ஒரு வீட்டையோ கடையோ மஸ்ஜிதிற்காக வேண்டி வக்ஃபு செய்கிறார் என்று சொன்னால் அதனுடைய வருமானத்தை அதற்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியுமே தவிர வேற எதற்கும் பயன்படுத்த முடியாது. அவ்வளவு தீர்க்கமாக மசாயில்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். வக்ஃபு இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். ஒன்று நற்காரியங்களுக்காக செய்யப்படுகிற வக்ஃபுகள், இரண்டாவது நம்முடைய சந்ததிகளுக்காக செய்யப்படுகிற வக்ஃபுகள். இந்த விஷயத்தில் தான் அரசாங்கம் தலையிடுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நீதிமன்றம் சரியத்திலே தலையிடுகிறது. சந்ததிகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்யக்கூடாது. வக்ஃபு என்று சொன்னால் ஏழை எளியவர்களுக்கு மட்டும்தான் வக்ஃபு செய்ய வேண்டும், சந்ததிகளுக்கு வக்ஃபு செய்யக்கூடாது என்று சரியத்தில் தலையிடுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மும்பையை சேர்ந்த ஹைகோர்ட் மீண்டும் அதே தீர்ப்பை வழங்குகிறது. இஸ்லாமியர்கள் யாரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, குடும்பத்தினர்களுக்கு தங்களுடைய சொத்துக்களை வக்ஃபு செய்யக்கூடாது என்பதாக தீர்ப்பு வழங்குகிறது. தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இதற்கடுத்தால் மேல் யாரும் இந்த தங்களுடைய சொத்துக்களை குடும்பத்தினர்களுக்கு வக்ஃபு செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக ஆழமான ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இது முற்றிலும் சரியத்திற்கு மாற்றமானது. இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொத்துக்களை இரண்டு விதமாக வக்ஃபு செய்யலாம். ஒரு தன்னுடைய சொத்தை நற்காரியங்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்யலாம், தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி வக்ஃபு செய்யலாம். இந்த இரண்டு முறையும் சரியத்தில் அனுமதிக்கப்பட்ட முறை. இந்த இரண்டு முறையில் இந்த இரண்டாவது முறையில் தடையிடுகிறார்கள் அரசாங்கம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சரியத் சட்டத்தில் அவர்கள் கை வைத்ததின் காரணமாக ஆங்கிலேயர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து அல்லாஹு தாலா வெளியேற்றிவிட்டான். ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஆங்கிலேயர்கள் இல்லாமல் போனார்கள்.
இன்றைக்கு பாசிசவாதிகள் சரியத் சட்டத்தில் கை வைக்க கை வைத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் இவர்களும் இந்தியாவை விட்டு அப்புறப்படுத்தப்படுவார்கள். யாரெல்லாம் சரியத்தை மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்களோ அவர்கள் நிச்சயம் தோத்து போவார்கள். ஏனென்று சொன்னால் இது அல்லாஹ்வினுடைய சட்டங்கள், இது நாம நமக்கு வகுத்த சட்டங்கள் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற சட்டத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். சட்டங்கள், இஸ்லாமிய சரியத் சட்டங்கள் என்பது நாம ஏற்படுத்தி கொண்டதல்ல, அல்லாஹ்வால் நிர்ணயம் செய்யப்பட்டது. அல்லாஹ் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அதை அப்படித்தான் செய்ய வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமாக யாரும் தன்னுடைய கருத்தை சரியத் சட்டத்தில் தலையிடுவதற்கு அனுமதி கிடையாது. யாரெல்லாம் அப்படி தலையிட்டிருக்கிறார்களோ அவர்கள் தோற்று போனதாக வரலாறு சொல்லித் தருகிறது. எனவே இந்த விஷயத்தில் இஸ்லாமியர்கள் நாம் போராட வேண்டும், இதற்கு எதிர்ப்புகள் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக நம்முடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபு என்பது ஆரம்பத்தில் இது முதன் முதலாக யார் செய்தார்கள்? அல்லாமா இப்னு குசைமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலில் பதிவு செய்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தின் முதல் வக்ஃபு என்று தலைப்பிட்டு தங்களுடைய நூலில் பதிவு செய்கிறார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹைபர் போர்க்களத்தில் மிகப்பெரிய ஒரு நிலம் ஒன்று கனிமத்தாக கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், மிகப்பெரிய நிலம் எனக்கு வக்ஃபாக கனிமத்தாக எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் இதை என்ன செய்வது, இதை நான் எப்படி செலவழிப்பது என்று கேட்டபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதனுடைய லாபத்தை நீங்கள் தர்மம் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க முதன் முதலாக தன்னுடைய நிலத்தை வக்ஃபு செய்தவர்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கனிமத் ஹைபர் போரில் கிடைத்த மிகப்பெரிய நிலப்பரப்பை வக்ஃபாக வக்ஃபு செய்கிறார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த வக்ஃபு ஒரு பள்ளிவாசலுக்காக வேண்டி, ஒரு நற்காரியங்களுக்காக வேண்டி, ஒரு மதரசாவிற்காக வேண்டி ஒரு இடத்தை, ஒரு கடையை வக்ஃபு செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தை யாரும் விற்க முடியாது, அந்த இடத்தை யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது, அந்த இடத்தில் யாரும் வாரிசுரிமை கொண்டாடக்கூடாது. இது மூன்றும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்தை வக்ஃபு செய்யப்பட்டது என்று சொன்னால் இது மூன்றும் தடை. அந்த இடத்தை விற்க முடியாது, அன்பளிப்பாக யாருக்கும் கொடுக்க முடியாது, அதில் வாரிசுரிமை யாரும் கொண்டாட முடியாது.
சஹாபாக்களுக்கு மத்தியில தங்களுள் தாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்களை அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் எதன் மூலம் ஏற்பட்டது என்று பார்க்கிற போது திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரே ஒரு வசனம்தான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை தர்மம் செய்தாலும் உங்களுக்கு பிடித்ததை தர்மம் செய்யுங்கள், உங்களுக்கு பிடிக்காததை தர்மம் செய்யாதீர்கள். உங்களுக்கு எது விருப்பமோ அதை தர்மம் செய்யுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் தர்மம் செய்தால்தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொன்னதின் அடிப்படையில் முதன் முதலாக ஹசரத் இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. அவங்கள்ட்ட நிறைய தோட்டங்கள் இருந்தது, நிறைய தோட்டங்கள். அதில் அவர்களுக்கு பிடித்தமான தோட்டம் பைரஹா. பைரஹா என்ற தோட்டம் மிகப்பெரிய தோட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய பழங்களை சாப்பிட்டு இருக்கிறார்கள். அதிலே ஓய்வெடுப்பார்கள். அதிலிருந்து வர அங்கிருந்து அங்கே தண்ணீரை குடித்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தோட்டங்களில் மிக எனக்கு பிரியமான தோட்டம் பைரஹா என்ற தோட்டம், நான் இதை வக்ஃபு செய்கிறேன். வக்ஃபு செஞ்சாங்க. மிகப்பெரிய தோட்டம். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய தனக்கு பிரியமான தோட்டத்தை வக்ஃபு செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கு மூன்றே மூன்று நன்மைகள் மட்டும் தான் கியாமத்து நாள் வரைக்கும் அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். மூன்றே மூன்று நன்மைகள். அவன் இறந்ததற்கு பிறகும் மூன்று நன்மைகள் மட்டும் தான் வரும். நாம் இந்த மூன்று நன்மைகளில் ஏதாவது ஒரு நன்மை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்த இப்னு ஆதம இன்கத அன்ஹு அமலுஹு. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை விட்டும் அவனுடைய அமல் துண்டிக்கப்பட்டு விடும். எந்த அமலும் செய்ய முடியாது, எந்த ஒரு நல்ல அமலும் செய்ய முடியாது. ஆனால் மூன்றே மூன்று நல்ல அமல்கள் மட்டும் பின்தொடர்ந்து வரும்டாங்க. இல்லா மின் சலாத்தின் சதகத்தின் ஜாரியத்தின், ஒரு நிரந்தரமான நன்மை தரக்கூடிய ஏதாவது ஒன்றை சதக்கா செய்வது, மஸ்ஜிதிற்காக வேண்டி ஒரு இடத்தை தர்மம் செய்வது, ஒரு வீட்டை தர்மம் செய்வது, ஒரு கிணற்றை வாங்கி தர்மம் செய்வது, ஒரு போர் போட்டு கொடுப்பது, இப்படி நிரந்தரமாக தன்னுடைய வஃபாத்திற்கு பிறகும் கியாமத் நாள் வரைக்கும் நன்மை வரக்கூடிய ஒரு நல்ல அமலை செய்து கொடுப்பது.
ஏதாவது மதரசாவிற்காக வேண்டி, மஸ்ஜிதிற்காக வேண்டி ஏதாவது ஒன்றை வாங்கி தருவது, மஸ்ஜிதினுடைய கட்டுமான பணிக்கு, மதரசாவினுடைய கட்டுமான பணிகளுக்கு நாம் ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்தால், வாங்கி கொடுத்தவர் இல்லை என்று சொன்னாலும் மஸ்ஜிது இருக்கும் வரைக்கும் அவருக்கு நன்மை போய்கொண்டே தான் இருக்கும். அந்த மதரசா இருக்கும் வரைக்கும் நன்மை போய்கொண்டே தான் இருக்கும். அதுதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிரந்தர தர்மம். இப்படிப்பட்ட ஒரு தர்மத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ய எப்படியாவது ஒரு தடவையாவது செய்துவிட வேண்டும். நம்முடைய மரணத்திற்கு பிறகு தொடர்ந்து நன்மை வந்து கொண்டே இருப்பதற்காக வேண்டி இந்த ஒரு அமலை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவ் இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் தரக்கூடிய கல்வி, சரியச் சம்பந்தப்பட்ட கல்வி, மார்க்க கல்வியை குறிப்பிடுகிறார்கள். நாம் Quran ஐ நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது, அடுத்தவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுப்பது, அவர்கள் இன்னொரு நபருக்கு சொல்லித் தருவார்கள், அவர் இன்னொரு நபருக்கு சொல்லித் தருவார். இப்படி ஒரு கல்வியை நாம் கற்றுக் கொடுத்தால் அந்த கல்வி இன்னொரு நபருக்கு போய் சேரும். அதன் மூலமாக பல நபர்கள் திருந்துவார்கள், பல நபர்கள் பாவத்தை விட்டு தற்காத்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட கல்வியின் மூலமாக நன்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக சொன்னாங்க, எதுஉ வலதின் சாலிஹின் எதுஉ லஹு, துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. நமக்கு பிறகு நம்முடைய குழந்தைகள் நமக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய குழந்தைகளை நாம் விட்டு செல்ல வேண்டும். துஆ செய்யக்கூடிய குழந்தைகள், இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட குழந்தைகளை விட்டு செல்லவில்லை என்று சொன்னால் நமக்கு நன்மையை தேடித்தரக்கூடிய குழந்தைகள் இருக்க மாட்டார்கள். நம்முடைய பிள்ளைகளை Quran கற்றுக் கொடுக்க வேண்டும், தொழுகையை கற்றுக் கொடுக்க வேண்டும், துஆவை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் கற்றுக் கொடுக்காமல் கல்வியை மட்டும் போதித்தால், உலக கல்வியை மட்டும் போதித்தால், நமக்காக துஆ செய்யவில்லை என்று சொன்னால் அந்த கல்வி பயனற்ற கல்வியாக ஆகிவிடும். எனவே இந்த மூன்று அமலில் ஏதாவது ஒரு அமலை நாம் செய்தாக செய்தாக வேண்டும். இப்படி செய்தால் இந்த மூன்று அமலும் நாம் மரணித்தால் கூட நம்முடைய மரணத்திற்கு பிறகு இந்த அமல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சஹாபாக்கள் எப்படிலாம் வக்ஃபு செஞ்சாங்க, வரலாறுகளில் பதிவாகி இருக்கிறது. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிணறை வக்ஃபு செஞ்சாங்க. பஞ்சமான காலம், தண்ணீர் இல்லாத காலத்தில் யூதரிடத்திலிருந்து கிணறை விலைக்கு வாங்கி, அதிகமான விலைக்கு வாங்கி ஹசரத் உஸ்மான் ரதியல்லாஹு வக்ஃபு செஞ்சாங்க. ஹசரத் அலி ரதியல்லாஹு, ஜுபைர் ரதியல்லாஹு, இப்படி பல சஹாபாக்கள் தாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்களை, நிலங்களை மஸ்ஜிதிற்காக வேண்டி, மக்களினுடைய நலனுக்காக வேண்டி தர்மம் செஞ்சாங்க. ஹசரத் உமர் ரதியல்லாஹு, ஹாலித் இப்னு வலீத் ரதியல்லாஹு அவர்கள் எப்படி தக் வக்ஃபு செஞ்சாங்க? ஜிஹாதிற்காக வேண்டி பொருட்கள் வாங்குவதற்காக வேண்டி, ஜிஹாதிற்கு ஒட்டகத்தை குதிரையை வாங்குவதற்காக வேண்டி தங்களுடைய பொருளாதாரத்தை செலவழிச்சாங்க, வக்ஃபு செஞ்சாங்க.
இப்படி சஹாபாக்கள் தங்களுடைய சொத்துக்களை நல்ல காரியத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்திருக்கிறார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் பார்க்கிறோம், சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீர் கஷ்டமான நேரம், அந்த நேரம் ஒரு ஆற்றை உருவாக்கினாங்க. ஆறை உருவாக்கி அதை வக்ஃபு செஞ்சாங்க. அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவிலே ஒரு ஆறை உருவாக்கி என்ன செஞ்சாங்க, அதை மக்களினுடைய நலனுக்காக வேண்டி வக்ஃபு செஞ்சாங்க. இப்படி மக்களினுடைய நலனுக்காக வேண்டி நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். நாம் வக்ஃபு செய்ய வேண்டும். இது போன்று நமது ஊரில் கூட பல மஸ்ஜிதுகளுக்கு சொத்துகள் இருக்கிறது, வீடுகள் இருக்கிறது, கடைகள் இருக்கிறது. நம்முடைய பள்ளிக்கு என்று எந்த வக்ஃபு சொத்தும் கிடையாது. நம்முடைய பள்ளிக்கு எதுவும் கிடையாது, எந்த வீடோ கடையோ எதுவும் கிடையாது. நம்முடைய பள்ளிக்காக வேண்டி நீங்கள் தாராளமான முறையில் வக்ஃபு செய்யுங்கள். இது நிரந்தரமான நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். கியாமத் நாள் வரைக்கும் உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கடையை, ஏதாவது ஒரு வீட்டை, நீங்கள் பல வீடுகள் இருந்தால் ஒரு வீட்டை நீங்கள் வக்ஃபு செய்யுங்கள். பல கடைகள் இருந்தால் ஒரு கடையை நீங்கள் மஸ்ஜிதிற்காக வேண்டி வக்ஃபு செய்யுங்கள். அப்படி செய்கிற போது நீங்கள் இல்லாவிட்டாலும் காலம் காலத்திற்கு இந்த நன்மை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எட்டாம் நூற்றாண்டினுடைய மிக நீண்ட தூரம் பிரயாணம் செய்த இப்னு பதூதா என்பவர் அவர் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். மிக நூ நீண்ட தூரம் பிரயாணம் செஞ்சவங்க அவங்கள்ட்ட கேட்க கேட்டாங்க, நீங்க பல ஊர்களுக்கு பிரயாணம் செஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் பார்த்த ஆச்சரியமான விஷயம் என்ன என்று கேட்டபோது, நான் பல இஸ்லாமிய நாடுகளுக்கு நான் நான் பிரயாணம் செய்திருக்கிறேன், அங்கு எப்படியெல்லாம் வக்ஃபு செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. திமிஷ்க் என்கிற ஊரில் எப்படி வக்ஃபு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏழையான நபர்கள் ஹஜ் செல்வதற்காக வேண்டி சில சொத்துக்கள் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. ஏழைகள் அவ ஏழைகளை ஹஜ்ஜுக்கு அனுப்புவதற்காக வேண்டி சில சொத்துக்களை வக்ஃபு செய்திருக்கிறார்கள். பெண் பிள்ளைகள், ஏழையான பெண் பிள்ளைகள் திருமணம் முடித்து கொடுப்பதற்காக வேண்டி சில வக்ஃபு சொத்துகள், கைதிகளை விடுவிப்பதற்காக வேண்டி சில வக்ஃபு சொத்துகள். யாராவது ஊருக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் பயணத்தில் ஏதாவது பொருட்களை இழந்துவிட்டால் அவர்களுக்காக வேண்டி பயன்படுத்துவதற்காக வக்ஃபு சொத்துகள் அங்கே இருக்கிறது. மஸ்ஜிதிற்காக வேண்டி, மதரசாவிற்காக வேண்டி மருத்துவமனை கட்டி வைத்திருக்கிறார்கள் வக்ஃபு சொத்தில். திமிஷ்க் என்கிற ஊரில் பொதுமக்களினுடைய நலனுக்காக வேண்டி இப்படி தங்களுடைய வக்ஃபை விசாலமாக ஆக்கியிருக்கிறார்கள், பரவலாக ஆக்கியிருக்கிறார்கள். இந்த இதுபோல நாம் திமிஷ்க் என்கிற ஊரில் இப்படியெல்லாம் வக்ஃபு செய்திருக்கிறார்கள், எனவே இதுபோல நாமும் வக்ஃபு செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நாம் நம்முடைய வக்ஃபை சுருக்கி விடாமல் இப்படி பரவலாக ஆக்க வேண்டும். மக்களினுடைய நலனுக்காக வேண்டி நாம் பரவலாக ஆக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் எப்படி வக்ஃபு செஞ்சாங்க?
உஹது போர்க்களம் நடைபெறுவதற்கு முன்பாக முஹைரிக் என்பவர் யூத பாதிரி, அவர் இஸ்லாத்தை தழுவுகிறார். அவர் சொன்னார், ஒருவேளை உஹது போரில் நான் இறந்து விட்டால் என்னுடைய சொத்துக்கள் அத்துணையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தம். அவர் உஹது போருக்கு முன்னால் இஸ்லாத்தை தழுவுகிறார், உஹது போரில் கலந்து கொள்கிறார். அதே போல அவர் நினைத்தது போல உஹது போரில் ஷஹீதுமாகிறார். ஏழு தோட்டங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கிறது வக்ஃபாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் எடுத்துக்கொள்ளாமல் அத்துணையும் மக்களினுடைய நலனுக்காக வக்ஃபு செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் எந்த ஒன்றையும் எடுத்துக்கொள்ளாமல் ஏழு தோட்டங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃபு செய்தார்கள். எனவே இது போன்ற வக்ஃபு சட்டம் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் வக்ஃபினுடைய சட்டத்திலே தலையீடு செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிலே கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது, அதை அபகரிக்க வேண்டும் என்கிற தீய எண்ணத்தில் அதிலே தலையீடு செய்திருக்கிறார்கள். நாம் இந்த நேரத்தில் நம்முடைய எதிர்ப்புகளை நாம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் வக்ஃபு சொத்தை அவர்கள் அபகரித்து விடுவார்கள். நாம் அல்லாஹ்விடத்திலே தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமும் ஆண்களும் பெண்களும் துஆ செய்ய வேண்டும். பாசிச அரசாங்கம் எப்படியெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இடையூறுகளை கொடுக்க முடியுமோ அந்தந்த வகைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியாமல் அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்குண்டான எல்லா வேலைகளையும் மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அவருடைய முயற்சியை தோல்வியில் ஆக்குவானாக. இந்த சட்டத்தை வாபஸ் வாங்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நிரந்தரமான நன்மையை தரக்கூடிய இந்த அமலை நாம் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம நம்முடைய மஸ்ஜிதுக்காக வேண்டி, நம்முடைய நம்முடைய சமூகத்தை சார்ந்த மக்களினுடைய நலனுக்காக வேண்டி நாம் சம்பாதித்த சொத்துக்களை நாம் என்ன செய்யணும்? வக்ஃபு செய்யணும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அதற்குண்டான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.